அஜித்குமாரை வைத்து தாக்கியிருக்காங்க. அப்போ அவங்க கேட்ட கேள்வி, சிசிடிவி கேமரா எங்கே? அவர் திருடினார் என்று நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறீர்கள் அப்படின்னா அந்த சிசிடிவி கேமரா காட்சிகள் எங்கே? பயம். அந்த இடத்தில் அவன் அஜித்குமார் கொலை நடுங்க கத்தி கொண்டிருக்கிறார். ரத்த வெள்ளத்தில் மிதந்துட்டு இருக்கும் போது ஒரு நபராக, அதை பார்க்கக்கூடிய ஒரு நபராக எனக்கு பயம் எழுந்தது. அதனாலதான் அந்த 2 நிமிடம் தான் நான் எடுத்தேன். சாலையில் அமர்ந்து கொண்டு போராடுறாங்க. அந்த மனைவிமார்களை வந்து எப்படி ஃபோக்கஸ் பண்றாங்கன்னா, அவங்க கழுத்துல கையில எல்லாம் முழுக்க பாத்தீங்கன்னா ஜுவல்லரி ஷாப்ல வந்து இருக்கக்கூடிய வகையில வந்து ஒரு ஆடுக்கு வந்த ப்ரொமோஷன் ஆடுக்கு வந்தவர்கள் போல அவ்வளவு அணிகலன்கள் அணிந்து கொண்டு வந்து அவங்க வந்து அந்த சாலையில போராடுறாங்க. அஜித்குமாரினுடைய அம்மாவிடம் வந்து ஆறுதல் சொல்லி 2 லட்சம் ரூபாயை வந்து அஜித்குமாரின் குடும்பத்திற்கு டிவிகேவின் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்வர் அவர்கள் சாரிமா அப்படின்னு அஜித்குமாரினுடைய தாயாரிடம் பேசியிருக்கிறார். இது வந்து அவராக பேசினாரா இல்ல பேச வைக்கப்பட்டாரா அப்படின்ற கேள்விகளும் பல எழுந்திருக்கு.
வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன், சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன பண்ணணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
சரி.
இந்த seeman அவர்கள் அஜித்குமாரின் வீட்டுக்கு போய் அஜித்குமாரினுடைய அம்மாவை பார்த்தா நீதி கிடைச்சிடுமா? அதே வந்து seeman அவர்கள் களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறார். கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தொடர்ந்து ஒரு 4-5 நாட்களாக தமிழகத்தையே உலுக்கிய சம்பவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஜித்குமாரை போலீசார் அடித்தே கொலை செய்திருக்கிறார்கள் அப்படின்ற சம்பவம் தான் நம்மளுடைய இதயத்தை பதை பதைக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த சம்பவத்தின் பின்னணிகள் பல, அந்த குற்றச்சாட்டுகளின் பின்னணிகள் பல நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கு. என்னன்னா, நேற்று பாத்தீங்க அப்படின்னா வந்து முதல்வர் அவர்கள் சாரிமா அப்படின்னு அஜித்குமாரினுடைய தாயாரிடம் பேசியிருக்கிறார். இது வந்து அவராக பேசினாரா இல்ல பேச வைக்கப்பட்டாரா அப்படின்ற கேள்விகளும் பல எழுந்திருக்கு. ஏன்னா நீதிமன்றம், மதுரை மாவட்ட நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா அரசு தரப்பு வக்கீலை உட்கார கூட வைக்காம நிக்க வைத்து தாறுமாறான கேள்விகளை வந்து எழுப்பியிருக்கு. ஒரு மனசாட்சி உள்ள நபராக அங்க அரசு தரப்பு வக்கீல் வந்து அன்னைக்கு நேத்து வந்து செயல்படலை அப்படின்றதுதான் வந்து இங்கு உற்று நோக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா இருக்கக்கூடிய ஆதாரங்களை அழிக்கணும் அப்படின்ற விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்னு, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், போலீசாரின் தரப்பிலிருந்து அவர் வந்து வலிப்பு வந்துதான் இருந்தாரு அப்படின்னு சொல்லப்பட்டது. இன்னொன்னு வந்து அவர் ஓட முயலும் போது தடுக்கி விழுந்து வந்து இருந்தாரு அப்படின்ற மாதிரியான பல வாதங்களை அரசு தரப்பு வக்கீல் வந்து முன்னாடி வச்சாரு. ஆனா அந்த அதாவது சுப்பிரமணியன், நீதிபதி சுப்பிரமணியன் கேட்ட கேள்வி என்னன்னா, ஓட முயன்று அவரை வந்து கீழே தடுக்கி விழுந்தாரு அப்படின்னா 44 இடங்கள்ல வந்து அந்த நபருக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. அதாவது வந்து உடலில் வந்து அடிபடாத பாகமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு அந்த அஜித்குமாரின் உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து பாகங்கள்லயும் வந்து பார்த்தீங்கன்னா காயங்கள் ஏற்பட்டிருக்கு. ஒருத்தர் ஓடி போய் கீழே விழுந்தா காதுல இருந்து மூக்குல இருந்து வாயில இருந்து ரத்தம் வருமா அப்படின்ற மாதிரியான ஒரு மனசாட்சியான ஒரு பதில் சொல்றீங்களா நீங்க அப்படின்ற மாதிரி கேள்விகளை கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கோவிலின் பின்புறத்துல இருக்கக்கூடிய மாட்டு தொழுவத்துல தானே அந்த அஜித்குமாரை வைத்து தாக்கி இருக்காங்க. அப்போ அவங்க கேட்ட கேள்வி, சிசிடிவி கேமரா எங்கே? அவர் திருடினார் என்று நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறீர்கள் அப்படின்னா அந்த சிசிடிவி கேமரா காட்சிகள் எங்கே அப்படின்னு கேட்கும்போது அந்த கேமரா காட்சிகளை நாங்கள் வந்து பத்திரப்படுத்தி அதனை நாங்கள் வந்து பொக்கிஷம் போல வச்சிருக்கோம். வச்சு ஆதாரம் எங்கே, என்ன நடந்தது, அவர் திருடினாரா இல்லையா என்பது அந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்தா தானே தெரியும். கோயில்ல சென்று பார்க்கும்போது அங்க அந்த சிசிடிவி காட்சிகள் இல்லை. கேட்டதற்கு அதிகாரிகள் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, இது மட்டுமா அப்படின்னா அடித்த இடத்தில் இருக்கக்கூடிய தடயங்களையும் அழித்திருக்கிறீர்கள். என்ன நடந்திருக்கு அப்படின்னா அங்க ஒரே ஒரு வந்து பைப்பால் தாக்கி அந்த ஒரே ஒரு பைப் மட்டும்தான் இருந்திருக்கு. ஆனா வந்து அதை வீடியோ எடுத்த சதீஸ்வரின் வாக்குமூலம் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இரும்பு கம்புகள் போன்ற ராடுகள் வைத்தும் அவங்க தாக்கினாங்க. அவர் அதாவது அஜித்குமார் வலி தாங்க முடியல அப்படின்னு கத்துற அந்த சத்தம் என்னுடைய காதுல வந்து ஒலிச்சுது. அதனால அந்த பயத்தாலதான் நான் 2 நிமிடம் தான் வீடியோ எடுத்தேன் அப்படின்னு அவர் வந்து நீதிபதியிடம் சொல்றாரு. அவர் கேட்டிருக்காரு, ஏங்க 2 நிமிஷம் தான் எடுத்திருக்கீங்க, அங்க என்ன நடந்தது நாங்க முழுமையா தெரிஞ்சிருந்திருக்கலாம், இந்த வீடியோ மூலம் ஏன் கட் பண்ணிட்டு? பயம். அந்த இடத்தில் அவன் அஜித்குமார் கொலை நடுங்க கத்தி கொண்டிருக்கிறார். ரத்த வெள்ளத்தில் மிதந்துட்டு இருக்கும் போது ஒரு நபராக, அதை பார்க்கக்கூடிய ஒரு நபராக எனக்கு பயம் எழுந்தது. அதனாலதான் அந்த 2 நிமிடம் தான் நான் எடுத்தேன். ஆனா நாங்க பார்க்கும்போது அங்க வந்து பல அதாவது இரும்பு கம்பிகள் போன்ற பல விஷயங்களை வச்சு தாக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மறுநாள் ஆய்வுக்கு வரும்போது, அதாவது நீதிபதியின் மூலம் ஆய்வுக்கு வரும்போது அங்க ஒரே ஒரு அதாவது பிளாஸ்டிக் பைப்பும் ஹோர்ஸ் சொல்லுவோம் இல்லையா, நம்ம வந்து இந்த செடிகளுக்கெல்லாம் நீர் பாய்ச்சுவோம், அந்த ஹோர்ஸ் மட்டும்தான், இந்த 2 மட்டும்தான் இருக்கு. இதை கொண்டு தாக்கியா இந்த அளவுக்கு உடம்புல ஒரு பாகம் கூட காயம் இல்லாத பகுதியே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு இடத்தில் கூட காயம் இல்லாமல் இல்லை, அனைத்து பகுதிகளுமே பாதிக்கப்படக்கூடிய அளவுல இந்த வெறும் பிளாஸ்டிக் பைப்பை வைத்து தாக்கியதா இவ்வளவு காயம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிபதி வந்து கோபத்தின் உச்சத்தில் சென்றிருக்கிறார். காவல்துறையின் லட்சணம் என்னவாக இருக்கிறது? குற்றத்தை அதாவது இது வந்து நீங்க எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இப்ப நம்ம வந்து நிறைய விஷயம் பார்த்திருக்கோம். ஒரு பணக்காரங்க வந்து அதாவது பிடிக்காதவர்களையோ தனக்கு எதிரியையோ வந்து ஒரு அடியாட்களை வைத்து பணம் கொடுத்து அவர்களை கொலை செய்த விஷயங்கள், அதன் மூலியமாக அந்த ரவுடிகளை வந்து போலீசார் கைது செய்திருக்காங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம படங்கள்லயும் பார்த்திருக்கோம், நேர்லயும் பல விஷயங்கள் பார்த்திருக்கோம். ஆனா அதே பாணிகள் தான் இன்று வந்து போலீசார் வந்து செயல்பட்டிருக்கிறார்கள். அதாவது ஏதோ ஒரு பணம் படைத்த நிக்கிதாவின் ஏவுதலால் ஒரு கூலிப்படையாக செயல்பட்டிருக்கிறார்களா அந்த 5 போலீசாரும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்வியை கேட்கும் போதே வந்து மனசெல்லாம் வந்து பதை பதைக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்னு வந்து அந்த கைது செய்யப்பட்ட அந்த 5 காவலர்களின் குடும்பங்கள் பாத்தீங்கன்னா தெருவுல நின்று போராடுறாங்க. எதுக்காக எங்க வீட்டுக்காரர்கள் நீங்க கைது செஞ்சீங்க, அவங்க வந்து அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல நீங்க புகார் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு மேலதிகாரிகள் உத்தரவிட்டதால் அவங்க வந்து அடிச்சாங்க, நீங்க எப்படி வந்து எங்களுடைய வீட்டுக்காரின் மீது நடவடிக்கை எடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாலையில் அமர்ந்து கொண்டு போராடுறாங்க. அந்த மனைவிமார்களை வந்து எப்படி ஃபோக்கஸ் பண்றாங்கன்னா, அவங்க கழுத்துல கையில எல்லாம் முழுக்க பாத்தீங்கன்னா ஜுவல்லரி ஷாப்ல வந்து இருக்கக்கூடிய வகையில வந்து ஒரு ஆடுக்கு வந்த ப்ரொமோஷன் ஆடுக்கு வந்தவர்கள் போல அவ்வளவு அணிகலன்கள் அணிந்து கொண்டு வந்து அவங்க வந்து அந்த சாலையில போராடுறாரு. அப்ப இந்த பணமெல்லாம் உங்களுக்கு இத்தனை உயிர்களை பறிகொடுத்துதான் வந்ததா அப்படின்னு இதை பார்க்கக்கூடிய மக்களின் மனசு வந்து பதை பதைக்குது இல்லையா? எத்தனை உயிர்களை இரையாக்கி இப்படிப்பட்ட பணங்களை உங்க காவல்துறையை சேர்ந்தவர்கள் சம்பாதிச்சுட்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரியான பல கேள்விகளையும் மக்கள் இந்த இடத்துல வந்து ஆதங்கங்களாக கொட்டி கொண்டுதான் இருக்கிறாங்க. அதாவது இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல முக்கிய திருப்பமாக என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இவர் வந்து சாரிமா அப்படின்னு சொல்லிட்டு அஜித்குமாரின் தாயாரிடம் பேசியிருக்கிறார். யாரு? முதல்வர் 53 செகண்ட் பேசியிருக்கிறார். சாரிமா, நடக்க கூடாத விஷயங்கள் நடந்துருச்சு, அதனால வந்து இனிமேல் நாங்க வந்து உங்க குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை நாங்க செய்யறோம், இலவச வீட்டு மனை பட்டா உங்களுக்கு வழங்குறோம், அது மட்டும் இல்லாம உங்களுடைய சிறிய மகனுக்கு வந்து நாங்கள் வந்து அரசு வேலை வாங்கி
வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன், சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன பண்ணணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
சரிங்க.
தருகிறோம், அரசு வேலை கொடுப்பீங்க, இலவச வீட்டுமனை பட்டா கொடுப்பீங்க, 50 லட்சத்தில் டிஎஸ்பியை வைத்து பேரம் பேசுவீங்க. இதெல்லாம் கொடுத்து விட்டால் ஒரு மரணத்திற்கும் ஒரு உயிர் போனதுக்கும் ஈடாகும் அப்படின்னா அப்ப இது காவல்துறையா இல்லது ஏவல் துறையா, இது அரசாங்கமா இல்ல ஏவல் துறை நடத்தக்கூடிய ஒரு அதாவது அடியாட்கள் கூட்டமா அப்படின்ற அளவுக்கு மக்கள் வந்து கோபத்தில் வெகுண்டெழுந்து இருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து இது ஒரு சாதிய ரீதிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கொலையை வந்து ஒரு சாதிய பின்புலத்தில் உள்ளவர்களை மையமாக வைத்து இயக்குகிறார்கள். பெரிய கருப்பன் அவர்கள் அங்கு வருகிறார், அந்த குடும்பத்திற்கு என்ன தேவையோ அமைச்சர் உங்களுக்கு செய்து கொடுப்பார் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சாதிய பின்புலத்தில் இருக்கக்கூடிய சில தலைவர்கள் வந்து அந்த குடும்பத்தினரின் பின்னாடியே யார் வந்தாலும் அவங்க பின்னாடியே வராங்க. அப்ப வந்து ஒரு இன்னுமே நம்ம வந்து சாதிகள் இல்லை அப்படின்னு என்னதான் பேசி கொண்டிருந்தாலும் சாதிய தலைவர்களின் மூலம் பேரம் பேசி அந்த குடும்பத்தினரின் வாயை அடைக்கக்கூடிய செயல்ல தான் வந்து இன்னமும் வந்து ஆளக்கூடிய கட்சிகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறதா அப்படின்ற கேள்விகளும் எழுந்திருக்கு. இன்னும் ஒண்ணு, 53 செகண்ட் வந்து முதல்வர் அவர்கள் வந்து பேசியிருந்தாரு, நான் உங்ககிட்ட பதிவு பண்ணியிருந்தேன். சாரிமா அப்படின்னு பேசியிருந்தாரு. இதுவும் வந்து நீதிபதி சுப்பிரமணியன் அவரினுடைய அதாவது வந்து காட்டமான கேள்விகளின் அதிரடியாக தான் இதுவும் வந்து பிரதிபலிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இவர் வந்து என்னதான் முதல்வராக இருக்கட்டும், ஒரு உயிர் வந்து உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறையின் மூலம் வந்து பறிபோயிருக்கு அப்படின்னா அந்த இடத்திற்கு நேர்ல வந்து கூட அந்த குடும்பத்தாரை உங்களால் சந்திக்க முடியலையா? இதே வந்து உங்களுக்கு அதாவது திமுக அபிமானி, திமுகவில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு முக்கியமான குடும்பத்துல இது நடந்திருந்தாலோ அல்லது உங்களுடைய குடும்பத்துல இது போல ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடந்திருந்தாலோ நீங்க நேர்ல போவாம இதே போல 53 செகண்ட் வாய்ஸ்ல நீங்க வந்து கால் பண்ணி பேசுவீங்களா? இதுதான் ஒரு முதல்வர் வந்து அனைவரையும் சமமாக பார்க்கக்கூடிய தோணியா அப்படின்ற அளவுக்கு பல கேள்விகளை வந்து எதிர்கட்சிகள் எழுப்பிட்டு இருக்காங்க. சரி, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் எங்க போனார் அப்படின்றதையும் மக்கள் கேட்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு படுகொலை, அதுவும் செய்தது வந்து ரவுடிகள் வேறொருவர்கள் அப்படின்னா கூட பரவாயில்ல, செய்தது போலீசார்கள். அப்ப எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஏன் அவர்களை நேரில் சென்று ஒரு பார்வையிடவில்லை? ஒரு அட்லீஸ்ட் அவர் தான் வரல, அவங்களுடைய முன்னாள் அமைச்சர்கள் யாருமே கூட ஏன் வந்து பார்க்கல அப்படின்னு ஒரு கேள்வியும் மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு, விஜய் அவர்கள் நேற்று இரவு வந்து இந்த குடும்பத்தாரிடம் போய் நேரில் பார்த்து அஜித் குமாரினுடைய அம்மாவிடம் வந்து ஆறுதல் சொல்லி 2 லட்சம் ரூபாயை வந்து அஜித் குமாரின் குடும்பத்திற்கு டிவிகேவின் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ வந்து இப்படியெல்லாம் பேசக்கூடிய வேளையில சிலர் வந்து கேக்குறாங்க, அதாவது வந்து சீமானுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் ஏன் seeman வந்து அஜித் குமாரினுடைய வீட்டுல வந்து சந்திக்கல அப்படின்னு. இந்த seeman அவர்கள் அஜித் குமாரின் வீட்டுக்கு போய் அஜித் குமாரினுடைய அம்மாவை பார்த்தா நீதி கிடைச்சிடுமா? அதே வந்து seeman அவர்கள் களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறார். எத்தனை நாட்களாக இந்த விஷயம் நடந்தது? அதாவது கடந்த 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடந்தது இல்லையா? அன்றிலிருந்து இன்று வரை அதாவது நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தினமும் போராட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார் வேண்டும், அவருக்கு நீதி வேண்டும், அவர் குடும்பத்தாருக்கு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லி போராட்டங்களை தொடர்ந்து பண்ணி கொண்டேதான் இருக்கிறார்கள். அதாவது 4ஆம் தேதி கூட பாத்தீங்க அப்படின்னா வந்து இருக்கக்கூடிய அதாவது திருபுவனத்தை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களை ஒன்றாக ஒருங்கிணைத்து ஒரு இடத்தில் வந்து ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில அவர்களுக்காக நீதி கேட்டு வந்து நாம் தமிழர் கட்சி போராடி கொண்டிருக்கிறது. ஆனால் மற்ற கட்சிகள் ஏன் இதுவரை போராடவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எதிர்கட்சி தலைவர் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்? சரி, அதை விடுங்க. தேசிய கட்சி இங்க வந்து நாங்க வந்து மாநில கட்சியை விலைக்கு வாங்குறோம் அப்படின்னு பேசக்கூடிய பாஜக என்ன பண்ணிட்டு இருக்கு? நேத்து போராடுறாங்கங்க பனகல் பார்க்ல நின்னுக்கிட்டு என்னன்னா அமித்ஷாவை இழிவாக பேசிய ஆ ராசா அவர்களை வந்து கைது செய்ய வேண்டும் அப்படின்னு. தமிழிசை சவுந்தரராஜன் அம்மா அவர்களே, உங்கள் வீட்டில் ஒரு மரணம் நடந்தால் இப்படித்தான் அமித்ஷாவை தூக்கி பிடித்துக் கொண்டு நீங்கள் வந்து தமிழகத்துல நின்று போராட்டம் பண்ணிட்டு இருப்பீங்களா? அப்ப ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமாரை விட அமித்ஷாவை இழிவாக பேசியதுதான் உங்களுக்கு வந்து இப்ப பெரிய விஷயமாக மாறி இருக்கிறதா? ஏன் அண்ணாமலை ஏன் இதுவரை கள அரசியலில் எப்போதுமே தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருப்பவர் அண்ணாமலை என்று நம்ம பேசுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட அண்ணாமலை ஏன் இன்னும் வந்து அஜித்குமாரின் குடும்பத்தாரையோ யாரையுமே நேரில் சென்று சந்திக்கவில்லை? பிஜேபி ஏன் இதில் மௌனம் சாதிக்கிறது என்று பல கேள்விகளும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து நேற்று நீதிபதி சுப்பிரமணியம் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிக்கிதா அவர்களை நேரில் நீங்கள் வந்து விசாரணை நடத்த வேண்டும் என்று காட்டமாக உத்தரவிட்டிருக்கிறார். நிக்கிதாவை வந்து விசாரணை நடத்தலான்னு பார்க்கும்போது அவர் வந்து வீட்டை பூட்டிட்டு அவங்க அம்மாவும் நிக்கிதாவும் தலைமறைவாகிவிட்டனர் அப்படின்ற ஒரு செய்திகள் வந்து வெளியாகுது. அது மட்டுமல்லாமல் நிக்கிதாவை, அதாவது நிக்கிதாவின் ஒரு அதிகாரியிடம் போன் கால்ல சொன்னாங்க இல்லையா, அந்த அதிகாரி யார் அப்படின்ற கேள்விதான் இன்னைக்கு பலமாக தமிழகத்துல எழுந்திருக்கு. அது வந்து ஒரு புறம் எப்படி பார்க்கப்படுதுன்னா, நிக்கிதாவின் அப்பா வந்து ஒரு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் வந்து ரிட்டையர்டு ஸ்டாஃப். அவர் இறந்தவுடன் வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜி லதா அப்படின்றவங்க வந்து அவங்களுக்கு நெருங்கிய பழக்கம். அவங்க வந்து இப்ப தற்போது வந்து மத்திய அரசுல வந்து இருந்துட்டு இருக்காங்க ஒரு மிகப்பெரிய பதவியில. அதனால வந்து டெல்லியிலிருந்து வந்து போன் காலின் மூலம் தான் இவ்வளவு பெரிய அளவில் ஆக்ஷன் எடுக்கப்படுது அப்படின்னு ஒரு தரப்புல பத்திரிகையாளர்கள் பலர் வந்து பேசி கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் என்ன பேசப்படுதுன்னா, நிக்கிதாவின் மீது 8 எஃப்ஐஆர்கள் வந்து கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் செய்யப்பட்டிருக்கு. அந்த 8 எஃப்ஐஆர்களும் எப்போது பாத்தீங்கன்னா 2010, அதாவது ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் ஆட்சி நடந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்துல வந்து அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பல லட்சம் கோடி மோசடியில் ஈடுபட்டுள்ளார் நிக்கிதா அப்படின்னு சொல்லிட்டு பல சர்ச்சைகள் எழுந்துள்ளது. அதன் அடிப்படையில 2011 அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் அந்த கேஸ்கள் வந்து எஃப்ஐஆர் ஆக பதிவு செய்யப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒண்ணு, அந்த 2010 காலகட்டத்துல துணை முதல்வராக இருந்தவர் யாருன்னு கேட்டா திரு ஸ்டாலின் அவர்கள் தான். அவருடைய PA உடன் நேரடி தொடர்பில் இருந்தவர் வந்து நிக்கிதா அவர்கள். ஆகவே வந்து அந்த PAவின் கட்டுப்பாட்டில் தான் இப்போது வந்து காவல்துறை செயல்படுதா அப்படின்ற அளவிலும் யோசிக்க தோணுது. இன்னொன்னு, எஸ்பிஐ வந்து இடமாற்றம் செய்திருக்கிறார்கள் மதுரையின் எஸ்பிஐ. ஆனால் மதுரையின் எஸ்பி வந்து அசாம் மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் ஒரு மிகவும் நேர்மையான அதிகாரி அப்படின்றதால இவர் எந்த இடத்திலும் வந்து அரசுக்கு எதிராக செயல்பட்டு விடுவாரோ என்ற அச்சத்தில் அவரை இடைமாற்றம் செய்து விட்டார்களா அப்படின்ற கேள்வியும் இருக்கு. இன்னொன்னு, டிஎஸ்பிக்கு தான் அந்த போன் கால் நேரடியாக வந்தது. அந்த அதிகாரி, அதாவது அந்த அதிகாரி என்பது மத்திய அரசிலிருந்து வந்த காலாக இருக்கலாம், அல்லது நான் சொன்னேன் அல்லவா ஏற்கனவே இந்த ஸ்டாலின் அவர்களின் PA அவர்களுடைய காலா அப்படின்ற கோணத்தில் தான் இப்போ வந்து பார்க்கக்கூடிய நிலைமை போயிட்டு இருக்கு. அப்ப எந்த காலின் மூலம் நேரடியாக டிஎஸ்பி அணுகி இருக்கிறார்கள், டிஎஸ்பியின் மூலமாக தான் மற்றவர்களுக்கு வந்து இந்த அதாவது அதிகாரம் வந்து சென்றிருக்கு, உத்தரவுகள் போயிருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்களும் பரவிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அஜித் குமாரின் உடலோ வந்து பாத்தீங்கன்னா எரிக்கப்பட்டு விட்டது. அப்போ வந்து இதற்கான நீதி வந்து நிச்சயமாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டா, சதீஸ்வரன் காலையில பேசுறாரு, நான் தான் வீடியோ எடுத்தேன், ஆனா இன்னைக்கு என்ன வந்து கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க, நீ அந்த வீடியோ ஆதாரத்தை அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்போக்கு தான் போயிட்டு இருக்கு. அப்படிதான் அன்னைக்கு நம்ம கொதிச்சு எழுந்தோம் ஞானசேகரன் வழக்கில் யார் அந்த சார் தெரியணும் தெரியணும்னு தெரு தெருவாக அனைத்து கட்சிகளும் வந்து குரல் எழுப்புச்சு. ஆனா இன்னை வரை யார் அந்த சார் அப்படின்றது விடை கிடைக்காமலே போயிடுச்சு. அதே போல் யார் அந்த அதிகாரி என்று விடை நாளையும் கிடைக்காமல் போயிடுமா அப்படின்ற ஒரு சந்தேகமும் எழுந்திருக்கு. ஆனால் இந்த நீதிபதி சுப்பிரமணியனுடைய இந்த உந்துதலின் பேரில் தான் முதல்வர் அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றி இருக்கிறார். மற்றபடி வந்து அரசாக தானாக இதை எதையுமே செய்யல அப்படின்றதுதான் மக்களினுடைய மிகப்பெரிய ஆதங்கம். ஆகவே ஏற்கனவே வந்து பல உயிர்கள், இன்று வரை 24 உயிர்களை பலி கொடுத்து விட்டோம், இனிமேலும் ஒரு உயிர் கூட பலி போக கூடாது அப்படின்றதுதான் தமிழக மக்களினுடைய எண்ணம். ஆகவே வந்து இந்த கேஸ் வந்து அடுத்தபடியாக சிபிஐக்கு மாற்றப்பட்டவுடன் சிபிஐயின் மூலம் உரிய நீதி கிடைக்குமா அப்படின்றதுதான் வந்து இங்க வந்து மிகவும் பார்க்கக்கூடிய விஷயம். அந்த உயர் அதிகாரி யார் என்று கண்டுபிடிக்கப்படுவாரா, அவருக்கு உரிய தண்டனை வழங்கப்படுமா, அது அந்த பிஏவா அல்லது டெல்லியிலிருந்து வந்த போன் காலா அப்படின்ற விஷயங்கள் தான் நம்ம இந்த இடத்துல வந்து பார்க்க வேண்டியது. நிச்சயமாக நம்ப வேண்டிய சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம். சிபிஐ மூலம் அஜித்குமாரின் குடும்பத்திற்கு ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்றத நம்ம இறைவனை வந்து பிரார்த்திச்சுக்கலாம். இதே போல் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.